என்னுடைய பிறப்பு இந்த நாட்டுடைய மற்றும் அதன் மக்களுடைய நன்மைகளை காப்பதற்காகவும் முன்னேற்றுவதற்காகவும் உருவானதாகும்.
பஞ்சமன்.
அனைவருக்கும் ஜெய் பீம், நமோ புத்தாயா. என் பேர் ஜே பி நாகபூஷணம். ஷெட்யூல்டு இன கூட்டணியின் அமைப்பாளராக இருந்து வருகின்றேன் மற்றும் டாக்டர் அம்பேத்கர் ஜனநாயக பேரவையின் தலைவராகவும் உள்ளேன். இதை பேட்டி எடுக்கும் panjaman Tv அவர்களுக்கும் நன்றி தெரிவிக்கின்றேன். இப்போ சொல்லப்போகும் என்னுடைய கருத்து என்னவென்றால், சமீபத்தில் விஜய் மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டில் வந்து ஷெட்யூல்டு இன மக்களை ஏமாற்றும் வேலை பண்ணியிருக்கின்றார். ஆரம்ப காலத்தில் பிரபாகரன் உயிரோடு இருக்கும் காலத்தில் திருமாவளவன் அவர்கள் அப்பெல்லாம் போஸ்டரு போஸ்டர்ஸு பேனரெல்லாம் பார்த்தா பிரபாகரன் படம் பெருசாக இருக்கும். அம்பேத்கர் படம் வந்து ஏதோ ஒரு மூலையில் வச்சிருப்பார் அவர். அப்போல்லாம் எல்லா தலைவரும் பேசிக்குவாங்க, என்னடா இவர் அம்பேத்கர் சொல் பேர் சொல்லி அமைப்பு ஆரம்பித்து பிரபாகரன் படம் மானாவாரியாக போட்டுக்கின்னு வர்றாரு அப்படின்னு நினச்சோம். அதன் பிறகு பிரபாகர் மறைந்த பிறகு பிரபாகரன் படம் போடுறதை விட்டார். அப்போலேருந்து அம்பேத்கர் படம் போட ஆரம்பித்து சமுதாய தலைவன் அப்படின்னு காட்டிக்கின்னு வந்தார். அது போல் இப்போது அப்போ அவர் வந்து என்ன பண்ணிருக்கிறாரு, அப்போது ஷெட்யூல்டு இன மக்களை அப்போலேருந்தே அவர் ஏமாத்தினார் அப்படின்னு தோன்றுது. அதே போல் விஜய், நீங்கள் நல்லா கவனிங்க, விஜய் கட்சி ஆரம்பித்தப்போ போன ரெண்டு மாநாடு நடந்தது. இப்போது இன்னொரு மாநாடு நடத்தினார். அவர் கட்சி ஆஃபீஸில் கூட நான் போயிருக்கிறேன். அம்பேத்கர் தான் முன்னிலைப்படுத்தின்னு இருப்பார் அவர். அதுக்கப்புறம் தான் காமராஜர் இவங்கெல்லாம் முன்னிலைப்படுத்தி அந்த அஞ்சு தலைவர் நினைக்கிறேன் அவங்க பெருசாக போட்டு நல்லா விளம்பரப்படுத்திக்கினார். அவர் கட்சி ஆரம்பிச்ச அன்னைக்கு அந்த பரங்கிமலையில் வர்த்தக அந்த ஹாலில் நான் அந்த கூட்டத்துக்கெல்லாம் போயிருந்தேன். நான் பத்திரிகை சார்பில் அன்றைக்கி வந்து ஃபுல்லாக அம்பேத்கர் தான். அம்பேத்கர் படம் போட்டு நல்லா விளம்பரம் படுத்தினார். நாங்கள்லாம் நினச்சோம், பரவாயில்ல இவர் அம்பேத்கர் நல்லா ஃபாலோ பண்ணுறாரு, இவர் வந்து கண்டிப்பாக இவர் வந்து ஷெட்யூல்டு மக்களுடைய வாட்டு ஓட்டு நல்லா வாங்குவாருன்னு நாங்கள் நினச்சோம். ஆனால் அது வந்து இப்போ வந்து இந்த மாநாட்டில் பார்த்தா திருமாவளவ திருமாவளவனை தொடர்ந்து ஷெட்யூல்டு மக்களை ஏமாற்ற வந்திருக்கும் அந்த லிஸ்டில் வந்து விஜய் கூட வந்திருக்கிறாரு அப்படின்னு நான் உறுதியாக சொல்கிறேன். ஏன்னா இந்த மாநாட்டில் நீங்கள் நல்லா கவனிங்க, அந்த முகப்பு இருக்குல்ல, என்ட்ரன்ஸ், என்ட்ரன்ஸில் வந்து அன்னைக்கு இல்லாத எம்ஜிஆர் அண்ணாதுரை படம் வச்சு விளம்பரப்படுத்திட்டாரு. அதான் இவரு அரசியல்வாதி மாதிரி ஆயிட்டாரு. அரசியல்வாதி இருக்கணும், ஆனால் அங்கே சப்ஜெக்ட்னா நான் நான் பேசுறது அன்னைக்கு வந்து அம்பேத்கர் தெரிஞ்சவர் நல்லா நல்லா பெருசாக காட்டினவர். இன்னைக்கு பார்த்து அம்பேத்கர் ஒரு கீழே ஒரு படம் லைனாக அந்த படம் வச்சு கும்புற மாதிரி அது காட்டினாரே தவிர முகப்பு தான் மெயின் என்ட்ரன்ஸ். என்ட்ரன்ஸில் வந்து எம்ஜிஆரையும் அண்ணாதுரையும் போட்டுக்கின்னு இவர் புறப்பட்டார் ஏமாத்திக்கிறதுக்கு. இது நினைக்க வேண்டியது வருது. இதெல்லாம் வந்து சில விஷயம் வந்து உன்னிப்பாக கவனிக்கணும். இந்த ஆரம்பத்தில் இவர் இப்படி இருக்கிறாருன்னா போக போக இன்னும் எப்படி இருப்பார்? இன்னைக்கு எம்ஜிஆர் இவருக்கு இவர் காட்டினவர், நாளைக்கு அடுத்த இதில் வந்து ஜெயலலிதா படம் போட்டுடுவார். அதுக்கப்புறம் இவங்க திமுக ஆட்சி போனதானே வச்சுக்கோ, அன்னைக்கு கலைஞர் படம் போட்டுடுவார். அதுக்கப்புறம் மோடி படம் கூட போடுவார் சந்தர்ப்பத்துக்கு ஏற்ப. அந்த மாதிரி தான் நினைக்க வேண்டியது வருது விஜய் பற்றி. அதனால் வந்து விஜய் அவர்களுக்கு வந்து இது ஒரு ஒரு அறிவுரை மாதிரி நான் தெரிவிக்கிறேன். நீங்கள் ஆரம்பத்தில் எப்படி பண்ணீங்களோ அதே பாணியில் வந்தாதான் கரெக்டாக இருக்கும். மாற்றி மாற்றி பண்ணீங்களான்னா மக்களை கவனிச்சுன்னு இருப்பாங்க. இதெல்லாம் இதெல்லாம் அரசியல் ஏமாத்துகிற வேலை, சமுதாய மக்கள் ஏமாற்றுற வேலை அப்படின்னு கவனித்து புறக்கணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் மாநாட்டில் வந்து மக்களை ரொம்ப அவஸ்தைப்பட்டாங்க பாவம். அந்த கடுமையான அந்த வெயிலில் வந்து உச்சகட்ட வெயில் என்ன, அந்த வெயிலில் உட்கார்ந்து பாவம் நிறைய பேர் மயக்கம் அடைஞ்சிட்டாங்க.
அவங்களை கொண்டு போகிறாங்க அப்படி அப்படியே ஆம்புலன்ஸில். அப்புறம் ஒரு சின்ன குழந்தை, அந்த குழந்தை வெயிலுக்கு தாங்க முடியல. அவங்களாம் அவன் உள்ளே வந்து அலோவ் பண்ணிடக்கூடாது. இவங்க என்ன ஒப்புக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க ஃபஸ்ட்டு, சின்ன குழந்தைகளையும் முதியோரையும் வரக்கூடாதுன்னு. ஆனால் அனௌன்ஸ் அனௌன்ஸ் பண்ணாங்களே தவிர என்ட்ரன்ஸில் என்ன பண்ணாங்க, அவங்கள உள்ளே விட்டு இருக்கக்கூடாது இல்லை, அது தவறு பண்ணாங்க. நிறைய பேர் தண்ணி இல்லை இல்லைன்னு இதுக்கு இந்த மீட்டிங்கில் கூட கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க. அதே மக்கள் வந்து ஒரு இது வந்து மக்கள் ஒரு இழுவாக பார்க்குற மாதிரி தான் கணக்கு நான் பண்ணுறேன். மக்கள் ஆடு மாடுகள்லாம் நினச்சி அவங்க கூட்டம் வந்தால் போதும் அந்த மாதிரி இருக்கிறாங்க தவிர அவங்களுக்கு வந்து சரியான வசதிகள் ஏற்பாடு செய்து தரணும். அதுதான் ஒரு தலைவனுக்கு வந்து தகுந்தாற் போல இருக்கும். நீங்கள் மட்டும் மேடையில் எல்லா வசதிகள் பண்ணி உட்காந்தீங்க, எல்லாம் பேசுகிறீங்க. ஆனால் பொதுமக்கள் பாவம் அவங்களுக்கு எந்த வசதியும் பண்ணல. அவங்க ஏதோ பாவம் சினிமா மோகம், அதனால் அவங்க எல்லா எல்லாத்துக்கும் சரிப்படுத்திக்கின்னு போயிட்டாங்க. இருந்தாலும் வந்து அது ரொம்ப பாவ பாவம். அது அது அதெல்லாம் வந்து ஜாக்கிரதையாக பண்ணணும். இந்த மாதிரிலாம் பண்ணிக்கணும் வந்தால் தான் சரி வரும் அரசியல். அப்புறம் வந்து அங்கிள்ன்ற, மாமன்ற, மச்சான்ற, இதெல்லாம் என்ன இது கேவலமான வார்த்தைகள் இதெல்லாம். அவர் அங்கிளா உங்களுக்கு? அங்கிள் அங்கிளுக்கு அங்கிள் கூட போய் டிஎம்கே சப்போர்ட் பண்ண வேண்டியது தானே? நீ ஏன் கட்சி தனியாக ஆரம்பிச்ச? அப்போ கிண்டல் பண்ணுறது மட்டும் அங்கிள்ன்ற, இதெல்லாம் வந்து நல்லதில்லை. நீ என்ன பண்ண போற அதை சொன்னியா? இது வரலாம், அது சொல்லவே இல்லை ஒரு வார்த்தை கூட. நான் ஆட்சிக்கு வந்தால் இது பண்ணுறேன்னு சொல்லல. ஒரு ஒரு கண்ணோட்டமா நல்லது பண்ணுறான்னு மட்டும் சொன்னார் தவிர இப்போ எவ்வளோ கொடுமைகள் நடந்திருக்கு அது பற்றியெல்லாம் பேசணும். அந்த நேரத்தில் நீங்கள் நீங்கள் எனக்கோ ஒரு நாள் தான் வெளியே வரீங்க. அன்றைக்கி மாநாட்டுக்கு வந்தீங்க, அன்றைக்கி வந்து இந்த இந்த இதெல்லாம் பேசியிருக்கலாம் இல்லை? சாராய கடை விஷயம், அந்த அந்த அமலாக்கத்துறை விஷயம், இதெல்லாம் ஸ்ட்ராங்காக எடுத்து பேசியிருக்கணும். லஞ்ச ஒழிப்பு விஷயம், லஞ்சம் வாங்குறதும் போனதும் இதெல்லாம் பேசணும். இதெல்லாம் பேசாமல் ஏதோ கிண்டல் பண்ண மாதிரி ஏதோ இப்போ பிள்ளைக்கார பசங்க மாதிரி பேசிட்டு போனால் என்ன இருக்குது? என்ன அரசியல் அது? அதெல்லாம் இருக்கக்கூடாது. அரசியல் பக்குவமாக இருக்கணும். நீங்கள் வந்து நல்லா கற்றுக்கங்க. நீங்கள் வீட்டில் இத்தனை நாள் சினிமா ஷூட்டிங் போய் நேராக வந்து பேசுகிற மாதிரி இல்லை அரசியல். ஜெயலலிதா கூட அரசியல் வந்தாங்க. ஆனால் அந்த அம்மா வந்து எம்ஜிஆர் ட்ரைனிங் கொடுத்தாரு, புத்தகங்களை படனு வீட்டில் ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி பண்ணி அந்த புக்ஸ் எல்லாம் வீடியோ எல்லாம் பார்த்து அரசியல்வாதிகள் எப்படி இருக்கணும், லீடர் குவாலிட்டி எல்லாம் அந்த அம்மா கற்றுக் கொடுத்தாரு எம்ஜிஆர். அவன் நீங்கள் ஃபஸ்ட்டு அது பண்ணுங்க. ஆதவ் அர்ஜுன் என்ன பண்ணுறாரு உங்கள் கூட இருந்து? இதெல்லாம் சொல்கிறேன் இல்லையா? அரசியல் யூகமான பேர் வச்சிங்கன்னா போதாது. அரசியலுக்கு எது எது இருக்கணும், எப்படி லீடர் குவாலிட்டி, எந்த பேச்சு பேசணும், நான் என்னமோ பெருசாக நினச்சேன் ஆதவ் அர்ஜுன் பற்றி, கடைசியில் பார்த்தா ஆதவ் அர்ஜுனு சரியில்லைன்னு தான் நான் பண்ண நினைக்கிறேன். ஏன்னா என்ன பே எப்படி பேசணுமன்ற பக்குவமே இன்னும் தெரில. இன்னும் எப்போ தெரியும், எலெக்ஷன் வரப்போகுது. அதனால் வந்து ஜாகிரதா அரசியல் பண்ணாதான் இப்போ இருக்கிற நிலவரத்தை இப்போ வந்து மக்கள் வந்து எல்லாம் பார்த்து நிற்கிறாங்க, யார் யார் எப்படி எப்படி பேசுகிறாங்கன்னு. இப்போ பாரு, அந்த கிண்டல் பண்ணது என்னாச்சு, பெருசாக வைரல் போய்க்கின்னு இருக்கா இல்லையா? அதெல்லாம் தப்பு. ஒரு வார்த்தை கூட ஜாகிரதா பேசணும். இதெல்லாம் வந்து ஆதவ் அர்ஜுன் தான் பக்கத்தில் இருந்து பக்கத்தில் மேடையில் உட்காந்தா மட்டும் போதாது, இந்த மாதிரி சப்ஜெக்டெல்லாம் பேசணும், அதை எடுத்து சொல்லணும். மக்கள் சப்ஜெக்டே இல்லை எனக்கு தெரிஞ்சு. அதில் அது அது கட்சியில் ஏதோ வந்தாங்க போனாங்க தவிர மாநாடு நடத்த பிரயோஜனம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன், என்னுடைய சொந்த கருத்து. இப்போ வந்து மிக்க முக்கியமான விஷயம் துப்புரவு பணியாளர்களை பற்றி பேசல அவர். எவ்வளோ அநியாயம் நடந்தது, அது பெரிய சப்ஜெக்ட். இந்த இந்த சுச்சுவேஷனில் பதிமூணு நாள் தொடர்ந்து போராட்டம் நடத்தினாங்க. அவங்க வீட்டுக்கு வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு பேசினேன், அமிச்சேன். அது மேலோட்டம், அது வேற விஷயம். நீங்கள் அங்கே வராது, அது வேற. நீங்கள் சொல்கிற காரணம் இருக்கும். நீங்கள் வந்தால் பெரிய பந்தோபஸ்தானம், நான் மக்களை இப்போ கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனால் இந்த மாநாட்டில் அவங்க விஷயம் பேசியிருக்கலாமா இல்லையா? அது பேசவே இல்லை. இந்த மாதிரி நிறைய மேட்ரு நீங்கள் விட்டுங்க. இந்த இந்த அடுத்த விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து மக்களை பற்றி பேசணும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். அப்புறம் அது மாநாட்டுக்கு வந்து பேனரை கட்டுற விஷயத்தில் ஒரு தம்பி சாக்கடிச்சு இறந்துட்டார். அவருக்கு வந்து ஒரு வருத்தம் தெரிவிக்கல. மீட்டிங்கில் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம், இந்த மாதிரி நடந்தது, ரொம்ப வருத்தம் தெரிவிக்கிறேன், இனிமேல் இது நடக்காது, நம்ம ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும், அந்த குடும்பத்தை வந்து நான் நேரடியாக சந்திக்கிறேன் அப்படின்னு ஒரு ஒரு மௌனாஞ்சல் மாதிரி ஏதாவது வருத்தம் தெரிவித்தா பேசியிருக்கணும். அதையும் பேசலை. துப்புரவு பணியாளர்களை பற்றி பேசலை. அப்புறம் ஆணவ படுகொலை அந்த கவின் அவர் மேட்ரு எவ்வளோ பெரிய சப்ஜெக்ட் அது, அது அதையும் பேசலை. அப்புறம் வந்து அந்த உன் கூட வந்த பவுன்ஸு பாடி கார்ட்ஸு அதை ரசிக்கிற ஏதோ ஆர்வமாக வராங்க மேலே, அவர் குப்பை தூக்கு மாதிரி அப்படியே தூக்கி போட்டுறாங்க அவங்க. அவங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா யார் பார்த்துக்கிறது? இது பட்டும் படாத இடத்துல படம். இதெல்லாம் வந்து ஜாக்கிரதையாக பார்த்து செய்யணும். கிரீஸ் தடவை நீங்கள் ஃபுல்லாக அது இப்போ ஏறி வராத அளவுக்கு அதெல்லாம் பா இதெல்லாம் சரி, வேறு விஷயம். ஆனால் இருந்தாலும் வந்து மக்களை உயிரை வந்து உயிர் உடைமைகள் பார்க்குறது வந்து ஜாக்கிரதையாக பார்த்து செய்யணும். ஒரு மேடை போட்டாலே போதாது. இந்த மாதிரி இப்போவே இந்த மாதிரி இருந்தால் நாளைக்கு நீங்கள் சிஎம் ஆகிட்டு என்ன பண்ண போகிறீங்க, என்ன பண்ணுறது எனக்கு ஒன்றுமே புரியல. ஒரு பை பண்ண மக்கள் ப மக்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கணும் மெயினு. அதுக்காக ராஜ்யங்களில் பாருங்க, மக்கள் பாதுகாப்பு தான் மெயினு பார்ப்பாங்க. அந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி அரசியல் பண்ணால் எப்படி பண்ணுவீங்க ஒன்றும் புரியல.
இத்துடன் முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். ஜெய் பீம், நம புத்தாயா.